பௌத்த பிக்குகள் கூட இங்கே எங்களுடைய நல்லூரானை வழிபட வந்து நிற்கிற காட்சியை நீங்கள் பார்க்குறீங்க.
தமிழ் ஆள்கள் நம்மளோட இருக்கணும் தானே, எந்த நேரம் அந்த இருக்கிற வரையும் நம்ம நல்லா இருக்கணும், எல்லாம் ஒத்துமையாக இருக்கணும்.
தீப்பிழம்பு ஆட்டுக்கடாவாக வெளிவந்தது. சிவப்பு நிறமுடைய ஆட்டுக்கடா.
Rijken. The Netherlands.
சிவப்பு கிடா தேவலோகத்திலும் சென்று
எல்லாம் நல்லா கும்பிட்டு அந்த சாமிகிட்ட
Good. Beautiful.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜி. இப்போ நாங்கள் நிற்கிற இடம் யாழ் மாவட்டத்தின் வரலாற்று சிறப்புமிக்க எங்களுடைய Nallur ஆலயத்துக்கு முன்பாகத்தான் நிற்கிறோம். ஒவ்வொரு தினமும் ஒவ்வொரு மாலை திருவிழாவை என்னோட யூடியூப் தளத்தில் பதிவிடுவது என்னுடைய வழக்கம். ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு சுவாரஸ்யமான விடயம் அந்த நடந்து கொண்டே இருக்கும். முருகனுடைய அந்த வெளி உலா வரும்போது இன்றைய தினம் 2025ஆம் ஆண்டின் மகோத்சவத்தின் 15ஆம் நாள் மாலை திருவிழா. அதோட காலையில் ஒரு காணொலி ஒன்று பதிவு செய்திருப்பேன். அதுவும் ஒரு சுவாரஸ்யமான விடயம். ஒரு துறவி பெண் அவர்களை ஒரு காணொலியாக நான் பதிவு செய்தேன். அந்த காணொலியையும் பார்க்காதவங்க நீங்கள் அதையும் போய் பாருங்கள். அதோட இன்றைய தினம் சிங்கள மக்களோட ஒரு கலந்துரையாடல் ஒன்று செய்து நான் இந்த காணொலி மூலம் அவங்க சொன்ன விடயம் இருக்கலாம். தமிழ் இனம், தமிழ், சிங்களவர், முஸ்லீம் எதுவுமே இல்லை, எல்லாமே மனிதர்கள் என்று சொல்லுவாங்க. அதை பார்க்கும்போது புல் அரிக்கும். அதாவது அப்படியும் இருக்கிறாங்க, எல்லாரையுமே மதிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அப்போ எல்லாருமே எங்களுடைய இனத்தவர்கள் தாண்டி எல்லாரும் ஒரே மனிதவர்கள்ன்றதுதான் முக்கியமான விடயத்தை அவங்க குறிப்பிட்டதும் ஒரு எனக்கு ஒரு அதை புல்லரிக்கிற விடயமா இருந்தது. அதோட இன்றைய தினம் மாலையில் முருகன் வெளி உலா வரும்போது என்னென்ன சுவாரஸ்யமான பக்தி பூர்வமான விடயங்கள் இடம்பெற போகுதுன்றதை இந்த காணொலி மூலம் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். பாருங்க, இப்போ நான் நிற்கிற இடம் சரியாக கிழக்கு புற வாசல்ல நிற்கிறோம். இந்த கிழக்கு புற வாசல்ல நான் வலிமையாக காட்டுனா இன்றைய தினமும் இந்த கிழக்கு புற வாசல்ல எங்களுடைய முருகனுடைய கோபுரத்தின் அழகை காட்டுறேன் பாருங்க. கோபுரத்தை பார்த்தீங்களா, எவ்வளவு அழகா இருக்குதா எங்களுடைய கிழக்கு புற ராஜ கோபுரம். இந்த இடத்தால போக வலிமையாக இந்த மணி அடிச்சுட்டு போறது ஒரு வழக்கமாக இருக்கும். அதோட காலையிலையும் இந்த காணொலி காட்டியிருப்பேன், இந்த இடத்தையும் நான் காட்டியிருப்பேன். அதாவது பாருங்க, எங்களுடைய தேருக்கு முதல் இடம்பெற சப்பர திருவிழாவுடைய வேலைப்பாடுகள், அதாவது சப்பர வேலைப்பாடுகள் அழகாக இடம்பெற்று கொண்டிருக்கிற அந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம். அதோட பாருங்க, இந்த நேரம் வெளிப்புற சூழல் எவ்வாறு இருக்குண்டு. முன்னுக்கு எப்போவுமே பூக்கள் மற்ற அர்ச்சனை சாமான்கள் தேங்காய் விற்கிற கடைகள் இருக்கின்றன. அதோட வெளிப்புற சூழலை பாருங்க, தண்ணீர் பாய்ச்சப்பட்டு இருக்கிறதை எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதோட மக்கள் எல்லாருமே முருகனை வழிபட சென்று கொண்டிருக்கிறார்கள். அதோட சில பக்தர்கள் முருகனை தரிசித்து அந்த மர நிழலில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
அதோட பாருங்க, முன்னுக்கு பக்தி பூர்வமாக பக்தர்கள் எல்லாருமே வழிபடுறாங்க. சில பேர் வந்து புகைப்படங்கள் எடுத்து கொண்டிருக்கிறார்கள். பாருங்க, முருகனுடைய கோபுரத்தை காட்டுற முழுமையாக பாருங்க. இந்த சேவல் கொடியை பாருங்க. சரி, நாங்கள் உள்ள போவோம் வாங்க. பாருங்க, அந்த ஐயா கையில் வச்சுக்கிறது தான் எங்களுடைய சாமி வெளியில் வரும்போது ஊதுவாங்க, அந்த அதிகளவான சத்தம் வரும். இதனுடைய பேர் சக்ஸபோன்னு சொல்லுவாங்க. இதை உங்களுக்கு கிட்ட காட்டுறேன் பாருங்க. அதை பாருங்க, மேளதாளங்கள் இசைப்பதற்காக தயாராகி கொண்டிருக்கிற அந்த காட்சியை நீங்கள் பார்க்குறீங்க. வசந்த மண்டப பூசைகள் எல்லாமே நிறைவு பெற்று முருகனை வள்ளி தெய்வானை இணைந்து உள்வீதி வலம் வர போகிற அந்த காட்சியை தான் நீங்கள் இப்போ பார்க்க போறீங்க. மெது மெதுவாக முருகனை கொண்டு போகிற அந்த காட்சியை பாருங்க. முருகன் வரப்போகிற வாகனம் இந்த கிடாய் வாகனம் தான். கிடாய் வாகனமானது பாருங்க, வெள்ளியில் உருவாக்கப்பட்டிருக்கிற காட்சியை பாருங்க. கிடாய் வாகனத்தின் மேலே முருகனுடைய வேல் ஒன்று பதிக்கப்பட்டிருக்கு. அதோட முருகனுடைய வேலும் பதிக்கப்பட்டிருக்கு. பாருங்க, காதுகளை பாருங்க, கொம்புகளை பாருங்க, முகத்தை பாருங்க எப்படி இருக்கின்ற. அதோட கழுத்துல மணிகள் கட்டப்பட்டிருக்கின்றது பாருங்க. சரியாக 5:40 ஆகின்றது. இந்த நேரம் கோயில் வெளியில நிற்கிற இந்த கிழக்கு புற சூழலில் நிற்கிற பக்தர்களை காட்டுறேன் பாருங்க, எவ்வளவு பக்தர்கள் நிற்கிறாங்களேன்னு. ஓ பாருங்க, அதோட அதிகளவான சிங்கள மக்களும் இங்கே வந்துட்டு போகிறத அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. அதோட இன்னும் கொஞ்சம் சிங்கள மக்கள் வந்திருக்கிறாங்க. அவங்களோடையும் நாங்கள் சில விஷயங்களை கதைச்சு தெரிஞ்சு கொள்வோம் வாங்க.
வராங்க. ஐயா வணக்கம்.
வணக்கம். மிச்சம் நம்ம சிங்களம், நான்
தமிழ்
Sinhala
சிங்களம், தமிழ் தெரியும்,
தமிழ் தெரியுமா? கொஞ்சம் கொஞ்சம் தெரியுமா? ஃபுல்லாக தெரியுமா?
கொஞ்சம் ஒரு மாதிரி தெரியும்.
எந்த இடத்துல இருந்து வாரீங்க?
நம்ம பிபில இருந்து வரோம்.
எங்கேருந்து?
பிபில தெரியுமா?
பிபில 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 எங்க?
இதில் வந்து மையனை தெரியுமா?
ஆமாம், கண்டி தெரியும்.
கண்டி தெரியுமா? கண்டிலேருந்து மையனுக்கு வரணும்.
ஓகே.
மையன்லேருந்து போகணும் ஒரு 22 2 கிலோமீட்டர் போகணும்.
வளமையாகவே நல்லூருக்கு வார நீங்களா?
நான் வருஷத்துக்கு ஒருத்தர் வந்துடும், ஒரு முறை வரும்.
ஒவ்வொரு முறையும் வார நீங்கள்.
நான் ட்ரிப் ஒன்று செட் பண்ணிவிட்டு ஆக்கள் கொண்டுட்டு வரும்.
நல்லூரானுடைய இப்போ இவ்வளோ பேருமே உங்களோட ஃபேமிலியா?
ஆமாம், 40 ஒரே ஃபேமிலி 48 பேர் இருக்குது.
எல்லாமே ஒரே ஃபேமிலி? ஒரே ஃபேமிலி. நல்லூரானுடைய தரிசனத்தில் என்ன கிடைச்சது? உள்ளே போனீங்க, எல்லாம் சுற்றி கும்பிட்டீங்களா?
எல்லாம் நல்லா கும்பிட்டு அந்த சாமியோட கடவுள் புண்ணியத்தை நம்ம எந்த நேரம் எதிர்பார்க்கணும்.
ம் எதிர்ப்பா. மற்ற சொல்லுங்க.
அதே மாதிரி நமக்கு அந்த மாதிரி சாமிக்கு கும்பிட உடனே நமக்கு நல்லது வந்துருக்கு இவ்வளோ காலத்துக்கு. அது ரொம்ப சந்தோஷம். வருஷத்துக்கு ஒரு பையன் வந்துடும்.
வருஷத்துக்கு ஒருக்கா வார நீங்கள்.
வருஷத்துக்கு ஒருத்தரம் எப்படி வந்துடும்.
இன்றைய தினம் உள்ளே போய் ஃபுல்லாக வழிபட்டீங்களா? உள்ள கோயிலுக்கு உள்ளே போனீங்களா?
அவளுக்கு போகணும், உள்ளே போகணும்.
உள்ளே போனீங்களா? எப்படி இருக்கு எங்களுடைய நல்லூரான்?
மிச்சம் நல்லா அந்த செய்கிற அதுகள் அந்த பக்தி நமக்கு இருக்கிறது, எந்த நேரம் இருக்கிறது மிச்சம் சந்தோஷம்.
ம் சந்தோஷம். அம்மாவுடைய முறை உங்களோட ஒய்ஃபா?
ஆமாம்,
Wife.
அம்மாக்கு தமிழ் தெரியுமா?
கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
கொஞ்சம்.
கொஞ்சம்.
எங்களுடைய முருகன் Nallur எப்படி இருக்கிறார்?
மிச்சம் நல்ல சந்தோஷம்.
மிச்சம் நல்ல சார்.
மிக்கம் நல்லா,
மிச்சம்
ரொம்ப நல்லா.
ரொம்ப நல்ல
ரொம்ப நல்ல
யாழ்ப்பாண மக்கள் எப்படி உங்களுக்கு? யாழ்ப்பாண மக்கள்
யாழ்ப்பாண ஆக்கள் நம்மளுக்கு எந்த நேரம் உதவி செஞ்சு வண்டி வந்த உடனே நம்ம கந்தையா அந்த நமக்கு ஒரு இடம்
ஒரு ம்
மினிசுத்து மனிதன் நல்ல
நல்லா நல்லா நல்ல.
நல்ல மனிதர்கள்
இன்னொரு விடயம், தமிழ் சிங்களம் என்ற ஒரு போட்டி ஒன்று இருக்கு தானே?
அந்த அதை ஒரு நாள் நினைக்கக்கூடாது, ஒரு நாளும் நினைக்கக்கூடாது.
ஒரு நாள் நீங்க எங்களுடைய தமிழ் மக்களை பற்றி என்ன சொல்ல விரும்புறீங்க?
அங்கேயா
எங்களுடைய தமிழ் மக்கள் உங்களோட இடத்துக்கு வந்தா எப்படி ஆதரிப்பீங்க?
நமக்கு செய்ய முடிய உதவி நம்ம எந்த நேரம் செய்யணும். ஏன் சொன்னால் நமக்கு அவ்வளோ இங்கே வந்த உடனே நமக்கு அவங்க செய்யறது தண்ணி.
தமிழ் மக்கள் எவ்வளவு பிடிக்கும்? தமிழ் மக்கள் எவ்வளவு பிடிக்கும்?
தமிழ் ஆள்கள் நம்மள இருக்கணும் தானே எந்த நேரம். அவங்க நம்ம எல்லாம் ஒரு மனுஷங்க தானே. அந்த இருக்கிற காலத்துக்கு சின்ன காலத்துக்கு தானே நம்ம இருக்கிறோம். அந்த இருக்கிற வரையும் நம்ம நல்லா இருக்கணும், எல்லாம் ஒத்துமையாக இருக்கணும். அதான் ஆமாம், அதான் நம்ம எந்த நேரம் எதிர்பார்க்குறது, எல்லாம் ஒன்றா இருக்கணும்.
உண்மையாவே அது ஒரு நல்ல விஷயம். எல்லாருமே சாப்பிட்டாச்சா?
சாப்பாடு அங்கே கொண்டு வந்துருக்கு. ஆமாம், நம்ம போகிறது இங்கே கேகேஸ்க்கு போகிறோம்.
இனி எந்த இடத்துக்கு போக போறீங்க? கேக்கஸ்.
கேகேஸ் போயிட்டு அது குதிரை மலை
ம் போயிட்டு நீ எப்போ திரும்ப உங்களோட இடத்துக்கு கண்டி போகிறது?
கண்டிக்கு போகிறது. நாளைக்கு அப்படியோட டிங்க போகிறோம். டிங்க போயிட்டு
திருகோணமலை.
இருக்கும்.
திருவண்ணாமலை அங்கேருந்து சேர்வாயிலுக்கு போய்ட்டு மெடிக்கலுக்கு போய் அப்படியோட போவோம்.
இறுதியாக எங்களுடைய நல்லூராண்டு ஏதாவது ஒரு சிறப்போட முடிப்போம்.
ஆ
நல்லூரானை பற்றி ஒரு வார்த்தை சொல்லுங்க. எங்களுடைய நல்லூரான் கடவுளை பற்றி.
ஆ கடவுளை எந்த நேரம் நம்மளை நம்ம எந்த நேரம் நமக்கு கடவுள் புண்ணியத்தை கிடைக்கிறது.
இருக்கு.
கடவுள்
மற்ற யாருக்குமே தமிழ் தெரியாதா?
கொஞ்சம் அவங்க அவங்க சிங்களாக.
அம்மா தெரியுமா? கொஞ்சம் அம்மா கிட்ட வாங்க, கிட்ட வாங்க, கதைப்போம்.
ஆ
அம்மா சொல்லுங்க, எங்க நல்லூரானுக்கு வந்ததை பற்றி.
ஆமாம்.
எப்படி இருக்கு எங்களுடைய Nallur?
ம்.
உண்மையாகவே சந்தித்ததில் சந்தோஷம். என்னன்னா இன்னொரு விஷயம், உண்மையாகவே தமிழ், சிங்களம், முஸ்லீம் இல்லை, எல்லாருமே
சந்தோஷம்.
எல்லாம் மனிதர்கள்
மனிதர்கள்.
எல்லாரும் மனிதன்
தானே, மனிதர்கள் தானே.
நல்ல மிச்சம் நல்ல மிச்சம் நல்ல
அதான் நல்லா எல்லாருமே நல்லா நல்லா சும்மா இருக்கும்.
ஒத்துமையாக இருக்கணும். எந்த நேரம் ஒத்துமையாக தான் நம்ம எல்லாம் இருக்கணும். ஒத்துமையாக இருந்தால் உலகத்தை நல்லா கொண்டு போகணும்.
அதுதான் கதைச்சதில் சந்தோஷம் ஐயா. சும்மா உங்களை அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்து விடவா? தானே நல்லா ஓகே.
மிச்சம் நல்ல.
மிச்சம் நல்ல.
சந்தித்ததில் சந்தோஷம். போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
ரைட், போயிட்டு வரேன்.
இவங்க எல்லாருமே கண்டிலேருந்து வந்திருக்கிறாங்க. அனைவருமே சிங்களவர்கள். அவங்க ஒரு விடயம் ஒன்று சொன்னவங்க, சரியா? அந்த விடயத்தை நான் உங்களுக்கு இந்த காணொலியில் பாருங்க. பாய் பாய் பாய். அவங்க சொன்ன விடயம் அவ்வளவு சிறப்பாகவும் அவ்வளவு மெய்சிலுக்கிற வகையில் தான் இருந்தது. என்னண்டா அதை பற்றி நீங்கள் காணொலியை முழுமையாக பாருங்க. அதோட இப்போ கூடுதலாக எல்லாருமே இந்த நல்லூரான தரிசிக்க வர்றது சிங்களவர் முஸ்லீம் அண்ட் இல்லாமல் ஒரு சம இதோட வந்து வழிபடுறன்றது ஒரு நல்ல விஷயமா தான் நான் பார்க்குறேன்.
வரலாற்று சிறப்புமிக்க நல்லை கந்த பெருமானின் 15வது நாள் இப்பொழுது மிக கோலாகலமாக மிக உற்சாகமாகவும் நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் அங்கே பெருமான் தன் தேவியருடன் ஆலயத்தின் உள்வீதியிலே வலம் வந்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில், இன்னும் சொற்ப வேளையிலே ஆலயத்தினுடைய மணிமண்டபத்திலிருந்து வெளி வீதி வரை இருக்கின்ற செய்தியை நாங்கள் கூறிக்கொள்கின்றோம்.
பாருங்க, நேரம் 6 மணி அளவாகுது. பாருங்க, சரியாக இந்த நேரம் சாமியை வெளி வீதி கொண்டு வருவாங்க. மெது மெதுவாக முருகப்பெருமானை வெளியில் கொண்டு வர அந்த அழகிய காட்சியை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க.
ஆட்டுக்கடா வாகனம் வருகின்றது. முன்னொரு காலத்திலே சிவபெருமான் வசிப்பதற்காக ஒரு நல்ல இடத்தை தெரிவு செய்ய வேண்டும் என்று எல்லா முனிவர்கள், தேவர்கள் எல்லோரும் சேர்ந்து, அந்தணர்கள் எல்லோரும் சேர்ந்து ஓரிடத்திலே அந்த இடத்தை தெரிவு செய்து அங்கே ஒரு யாகசாலை அமைத்து யாகத்தை புரிந்து கொண்டிருந்தார்கள். பல நாட்களாக யாகம் செய்து கொண்டிருக்கும் பொழுது அங்கே இந்த பிராமணர்கள், அந்தணர்கள் என்ன செய்தார்கள் என்றால் அந்த மந்திரங்களை பிளவிளையாக உச்சரித்தார்கள். அந்த வேளையிலே அந்த யாக குண்டத்திலிருந்து ஒரு சிவப்பு நிறமான தீப்பிழம்பாக எழுந்த அந்த தீப்பிழம்பு ஆட்டுக்கடாவாக வெளிவந்தது. சிவப்பு நிறமுடைய ஆட்டுக்கடா. ஆகவே அந்த கிடாவை கண்டு அங்கிருந்தவர்கள் எல்லோரும் யாகத்தை விட்டு ஓடினார்கள். இந்த சிவப்பு கிடா தேவலோகத்திலும் சென்று அங்குள்ள தேவர்களை எல்லாம் வருத்திட்டு எல்லோரும் முருகப்பெருமானிடம் முறையிட்டார்கள். அந்த பொழுதிலே முருகப்பெருமான் அஞ்சேல் என்று அந்த மக்களுக்கு வாக்களித்தார். தன்னுடைய தமையனாகிய அந்த வீரபத்திரரை அணுகி, அண்ணா, இந்த ஆட்டுக்கடாவை பிடித்து வந்து தரும்படி கட்டளையிட்டார். அங்கே வீரபத்திரர் அந்த ஆட்டுக்கடாவை பிடித்து வந்து முருகப்பெருமானிடம் கொடுத்தார். அவர் நல்ல மாதிரியான கவனிப்புகளை கவனித்து தன்னுடைய வாகனமாக்கி கொண்டார். தேவைக்கு அந்த இலையை ஏறி சவாரி செய்வார். இதுதான் அந்த ஆட்டுக்கடா வந்த வரலாறு. இது புராணங்களிலே சொல்லப்படுகிறது. கந்தர் அலங்கார கந்தர் அனுபூதியிலேயும் பாடலாக இந்த விடயம்தான் சொல்லப்படுகின்றது. எனவே மக்களே, இது வாகனாதி திருவிழா. படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல் அருளல் என்று சொல்லப்படுகின்ற இந்த பிரம்ம உத்தம யாகம், அதாவது பிரம்மோற்சவம் என்று சொல்லப்படுகின்ற இந்த காலத்திலே 25 நாட்களும் நடைபெறுகின்ற நிகழ்வு நல்லூரில் சற்று வித்தியாசமானது. ஏனெனில் பெருந்தொகையான வாகனங்களை, அதாவது பசுக்கள், எலிகள், பாம்புகள், மயில்கள் என்று பல்வேறு விதமான உலோகங்களில், மரங்களில் மக்கள் தங்கள் நிவர்த்தி கடன்களுக்கு அந்த வாகனங்களை வழங்குகிறார்கள். ஆகவே இன்றைக்கு வெள்ளி வாகனம் அந்த ஆட்டுக்கடாவும் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதிலே முருகப்பெருமான் வருவார். ஏனைய இரண்டிலேயும் வள்ளி தெய்வ யானகி வந்து உங்கள் எல்லோருக்கும் அருள் தருவாள். அவள் நீங்கள் கேட்டுக்கொண்டதை அமைக்க முருகப்பெருமான் அங்கே வருணனை பிடித்தெழுத்து வந்து இப்பொழுது பூமியை குளிரச் செய்திருக்கின்றார். அதை நீங்களே அனுபவிக்கிறீர்கள். எனவே இன்றைய திருவிழாவில் கலந்து கொண்டவர்கள், கலந்து கொள்ள முடியாதவர்கள் எல்லோருக்கும் முருகப்பெருமான் திருவருள் கிடைக்க வேண்டி விடைபெறுபவர் உங்கள் கனகபாரதி விஜயரத்னம் கனகராஜா. நன்றி, வணக்கம்.
முருகன் குமரன் குகனென்று மொழிந்துருகும் செயல்கள் உணர்வென்றருள்வார். ஒழுகும் புவியும் பணியும் குருபுங்கவயன் குணவஞ்சனே முருகன் முருகன் குமரன் குகன் குகன் முருகன் குமரன் குமரன் முருகன் குகன் என்று மொழிந்து முருகா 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 குஹா குமரா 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 குகா முருகா முருகா முருக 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 முருகா முருகா முருக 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 குஹ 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 சரவண குமரா நந்தா என்று முருக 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 குமரன் குகன் என்று மொழிந்து முருகும் செயல் தந்து உணர்வு என்று அருள்வார் கந்தா நல்லை கந்தா முருகும் செயல் தந்து என்று அருள்வாய் நல்லை கந்தா. பொழுகும் கவரும் புரியும் பணியும் குருவும் கவா என் குண பஞ்சரனே. தேவர் முதல் மண்ணுலகோர் வரை முனிவர்கள் முதலானவர்களும் பணிந்தேத்தும் என் குணபஞ்சரனே. தன்மயத்தம் தூய்மை இயற்கை அறிவு முற்றறிவு பற்றின்மை பேரறிவு பேரருள் எல்லாம் வன்மை வரம்பில்லா இன்பம் என்னும் என் குணம் ஆகிய என் குண பஞ்சரனே. வரம்பில்லா இன்பம் நல்கும் என் குண பஞ்சரனே நல்ல கந்தனே. கந்தா முருகா குஹா சரவணா முருகா நல்லூரா அலங்காரா நல்லூரா அலங்காரா நல்லூரா அலங்கார அலங்கார நல்லூர நல்லூர அலங்கார நல்லூர நல்லூர அலங்கார முருகா கந்தா என்று உருக உருக வரம் அருள்வாய் பேரானந்த பேரருள்வாய் நல்லை கந்தா.
பாருங்க, இவங்க நெதர்லாந்துலேருந்து வந்து நிற்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயம், அதாவது உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் சம்மந்தமாக கதைச்சேன் நான். எனக்கு தெரிஞ்ச ஒரு சில சில, அதாவது தெரிஞ்சதுன்றதை விட எனக்கு தெரிஞ்ச கொஞ்சம் இங்கிலீஷில் கதைச்சேன் நான். அவங்களுடைய ஆன்சர் பண்ணவங்க என்ன மாதிரி இருக்காங்க அதோட. Good evening.
Good evening.
Good evening.
Good.
What's name?
Sven. Sven.
Yeah, your name?
Marijke.
Where from?
The Netherlands.
Netherlands.
Yes.
Netherlands. How's this place?
Good. Beautiful. <laughs>
Yes, it's nice so far. You've been only been here a couple of days.
Yeah, Sri Lankan favorite places. Your favorite places in Sri Lanka?
So far, Wilpattu National Park. We've been there yesterday and we saw so many animals. Yeah, I love that. <laughs>
For me, the same, <laughs> actually. Yeah. <laughs> Not much else to say, actually.
Yeah, I coming first time?
Yeah, first time, yes.
Yeah, Sri Lankan first time and Nallur?
The whole the trip is first time.
First time.
Hello friend.
கோவாலந்தங்கையனே அத்தாளே நாகம்மா.
இறுதியாக இந்த யாகசாலயத்தில் பூக்கள் போட்டு தீபங்கள் காட்டி 2000 ஆண்டு 15ஆம் நாள் மாலை திருவிழா இனிதே நிறைவு பெறும்.